பகவான் ஸ்ரீ Yogi Ramsuratkumar Maharaj கி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Manthralayam YouTube channel. இந்த சேனலில் வந்து சாமிஜியுடைய ஐந்து கால பூஜை, காணிமடத்தில் நடக்கக்கூடிய ஐந்து கால பூஜை, அது மட்டுமல்லாமல் சுவாமிஜியோட சுவாமிஜியுடைய அனுபவம், நாமரிசி தவசி பொன்காமராய் சுவாமிஜி உலகம் ஃபுல்லாக யோகி நாமத்தை கொண்டு போன அந்த வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லா பக்தர்களுடைய அனுபவங்கள், வேறு வெளிநாட்டில் மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் அந்த இடங்கள்லாம் சாமி வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அப்படி எல்லாமே அந்த யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். யூடியூப் சேனலை பார்க்கக்கூடியவங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த வீடியோஸில் போய் அவ்வளோத்தையும் பார்த்து மகிழுங்க மகிழுங்க. இன்றைக்கி வந்து சாமிஜி வந்து கோயம்புத்தூர் மாநகரில் வந்து புதுக்குறள் ராமமூர்த்தி ஐயா வீட்டில் இருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லணுன்னாக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகம் வந்து ஃபேஸ்புக் மூலமாக தான். அவங்களுடைய குழந்தைகள் தான் இந்த மூணு பேரும், இந்த அம்மா, அவங்க வீட்டுக்கார அம்மா, இவங்க எல்லாருமே யோகியை பற்றி மொத மொத தெரிஞ்சது வந்து ஃபேஸ்புக்கு மூலமாக தான். அது மூலமாக தெரிஞ்சு இதுக்கு முன்னால் சுவாமிஜி வந்து யோகி விக்கிரகத்துடன் இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது ஆடாதாரை ஆட வைப்பான், பாடாதாரை பாட வைப்பான், கூடாதாரை கூட வைப்பான் சர்க்குருநாதன் என்பது போல் இன்றைக்கி அவங்க வீட்டில் வந்து இப்போ நம்ம வந்து இருக்கோம்னாக்கி பதினோரு மணி ஆக போகுது. இந்த பதினோரு மணிலையும் அவங்க பதினோரு மணிக்கு தான் நாங்கள் வந்து இரவு சாப்பாடு வந்து இப்போ சாப் சாப்பிட்டு முடித்தோம். அவங்க வந்து காணிமடத்தில் வந்து ஜெயந்தி விழாவுக்கு வந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் ஜெயந்தி விழாவில் வந்து அவங்க செய்த சேவை அதை வந்து சொல்லியே ஆகணும். நம்ம ஜெயந்தி விழாவுக்கு, அதாவது காணிமடத்தில் வந்து யார் யாரெல்லாம் சர்வீஸ் பண்ணுறாங்களோ அவங்க குடும்பத்தை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயின்ட்டு பகவானே சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் ஆத்மா அருளக்கூடிய இடம்தான் அந்த காணிமடம். அவர் பகவானே சொல்லியிருக்கார், என் உடம்பு தான் திருவண்ணாமலையில் இருக்குது, ஆத்மா காணிமடத்தில் இருக்குன்ட்டு சொல்லி. அந்த இடத்துல வந்து யார் என்ன சேவை செஞ்சாங்களோ, அது மட்டும் இல்லாமல் என்ன கைங்கரியம் பண்ணாலும் அந்த கைங்கரியத்துக்கும் அந்த சேவைக்கும் பகவான் வந்து பல மடங்கு அள்ளி கொடுப்பார். அதான் இந்த பிச்சைக்காரனுக்காக செலவழிக்கும் நேரமும் பணமும் என்றும் வீணாவதில்லை என்பது போல சாமிஜியுடைய உடல் உபாதைகள் எல்லாத்தையும் அவர் வந்து பார்க்காம பொருள்படுத்தாமல் இந்த நேரத்துலையும் அவருக்கு வந்து காலெல்லாம் வீங்கி, அதாவது நிறைய பேர் உடல் உபாதை பட்டாச்சுனாலே போய் ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய தருவாயில் சாமியுடைய நாமம் போய் சென்று சேரணும்னு சொல்லி தான் அவருடைய முழு மூச்சு ஒவ்வொரு இல்லங்கள்லையும் போய் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம புதுக்குறள் ஐயா வீட்டில் வந்து இருக்கோம். அவங்க வந்து பல குறள்கள் ஏற்றியுள்ளார்கள். இப்போ வர புதுக்குறள் அதை பற்றி இந்த சாமிஜி ஒரு சின்ன விளக்கம் சொல்லுவாங்க.
இல்லைப்பா, அவரை காணி
சொல்லிட்டு
புதுக்குறள் வாழ்வியல் கல்வின்னு சொல்லி ஈரா ராமமூர்த்தி அவர்கள் ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. அதில் எல்லோரும் அதனுடைய விலை நூற்றி பதினஞ்சு ரூபா.
எல்லாருக்கும் இது போய் சேரணுங்கிறது தான் அவருடைய கான்செப்ட். சொல்லுங்கள் நீங்கள்.
நம்ம சாமி காணிமடம், நம்ம சாமி பற்றி நான் சொல்லணும் முதல்ல.
Kanimadam பற்றி
காணிமடத்தில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்
நீங்கள் பெற்ற அனுபவங்களை சொல்லுங்கள்.
ஆமாங்க.
காணிமடத்தில் பெற்ற அனுபவம்.
முதல்ல வந்து நான் வந்து ஃபேஸ்புக் மூலமாக நம்ம காணிமடத்தோட தொடர்பு கொண்டேன். அந்த தொடர்பு செல்வகுமார் அவர்கள் மூலமாக நான் இதை நான் முதலில் அறிந்து கொண்டேன். அதன் பிறகு காணிமடம் நாங்கள் சென்றோம். காணிமடத்தில் வந்து மூன்று நாட்கள் இருந்து அங்கு தங்கியிருந்து நம்ம சாமியை நாங்கள் வணங்கி வந்தோம். அதன் பிறகு எங்களுக்கு படிப்படியான உயர்வு தான் கிடைத்திருக்கிறது. சிறிது சிறிதாக உயர்ந்து இன்றைக்கு ஒரு அளவுக்கு நல்ல முறையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனை வந்து நாங்கள் மறுப்பதற்கு இல்லை. யோகியின் அருள் எனக்கு பரிபூர்ணமாக மிகவும் கிடைத்திருக்கிறது. அது என்னால் சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு சாமி எனக்கு அருள் புரிஞ்சிருக்காங்க. எனக்கு அந்த அளவுக்கு சாமி கொடுத்துருக்காங்க. அதை நான் பரிபூர்ணமாக நான் உணர்றேன். அதே போல் சாமி வந்து போன டைம் வந்திருந்தப்போ நான் சிகரெட்லாம் குடிப்பேன். சாமி வந்து அனுகிரகம் பண்ணதுக்கப்புறம் நான் அந்த சிகரெட் பழக்கத்தெல்லாம் விட்டுட்டேன். இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயம்.
பெரிய
அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை நான் வந்து வாசியோகன்ற அந்த பயிற்சிக்குள்ளே போய் சித்தபத்திங்கிற அந்த பயிற்சியும் செஞ்சு அதுலேயும் நான் மேன்மையடையணும், சாமி மாதிரி நல்ல ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தில் இதை நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
இப்போ பிடிக்காது.
இதெல்லாம் சாமியோட அனுகிரகத்தால் எனக்கு கிடச்சது. என்னோடய குடும்ப குழந்தைகள் எல்லாருமே நல்லா படித்து நல்லா வர்றாங்க. அதெல்லாமே வந்து சாமியோட அருளால் தான். சாமிகள் வந்து எனக்கு ரொம்ப துணையாக இருக்கிறாங்க. ரொம்ப எனக்கு நல்லா இதெல்லாம் பண்ணித்தராங்க சாமி. யோகி நாமம் நாங்கள் எல்லோருமே எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நாங்கள் சொல்லுவோம். யோகி பற்றி பாடல்கள்லாம் எழுதியிருக்கேன். அந்த பாடல்கள்லாம் நாங்கள் பூஜையில் இருக்கும்போது டெய்லி பாடுவோம். அந்த பாடலாம் பாடி நாங்கள் யோகியை வந்து நாங்கள் கும்பிட்டுருப்போம். அது சுருக்கமாக சொல்லப்போனால் நான் யோகியை வந்து பேப்பரில் வர படத்தை வச்சு அந்த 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 ஃபோட்டோ எடுங்க சார். அந்த சின்ன ஃபோட்டோ சின்ன ஃபோட்டோ அது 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 ஆ அது புதிய தொடர் அப்படின்னு சொல்லிட்டு இது பத்திரிகையில் வந்தது. தினத்தந்தி பத்திரிகையில் வந்தது. அந்த பத்திரிகையில் வந்ததை நான் வந்து பிரித்து நான் வந்து அதை பிரித்து அதை வந்து ஃப்ரேம் பண்ணி ஃபோட்டோ வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டேன். நான் யோகி யோகியுடைய பட படித்தேன் படித்தேன். அதுக்கப்புறம் இவரை வந்து நான் வந்து மனதார கும்பிட்டுட்டு இருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லா தொடர்புகளும் தானாகவே சாமி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. சாமியை பார்க்கணும்னு நினச்சேன், சாமி வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் தேடி போகிறதுக்குள்ளே அவங்களே என்னை தேடி வர்றாங்க. அந்த அளவுக்கு கடவுளோட கிருபை நமக்கு கிடைக்கிதுங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது நான் இந்த ஃபேஸ்புக் மூலமாக இதை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான பாக்கியம், இதை சொல்கிறதுக்கு உண்டான ஒரு நிலை ஏற்படுறதுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சாமியோட ஆசீர்வாதம், எங்கள் குடும்பம் நாங்கள் நல்லா இருக்கிறோம், நானும் நல்லா இருக்கிறேன். என்னுடைய கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு நான் இருக்கிறேன். நான்
நீங்கள் காணிமடத்துக்கு வந்து என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
கால் மடத்துக்கு வந்து இருந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு படிப்படியான ஒரு உயர்வு இருக்குது. படிப்படியான உயர்வு, அதாவது எடுத்தோடனே டக்குன்னு உயர்வுன்றது இல்லாமல் சில சில விஷயங்கள் வந்து பண்ணாலும் தடைகள் வந்தாலும் அதெல்லாம் நீங்கி நம்ம ஒரு படிப்படியான முயற்ற முன்னேற்றத்துக்கான ஒரு வழியை நமக்கு கிடைச்சிருக்கு.
அவங்க என்ன படிக்கிறாங்க? பெரியவங்க.
அது நம்ம மறுக்க முடியாது.
இப்பொழுது அவங்களுடைய பெரிய மகா காணிமடத்தில் வந்து அவங்க பெற்ற அனுபவத்தை இப்போ பகிர்றாங்க.
காணிமடத்தில் வந்துட்டு நாங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு அங்கே இருந்தோம். அங்கே வந்தது, அங்கே வந்து பஜனை பண்ணது, அங்கே இருக்க சாமி கும்பிட்டது, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணது, அது எல்லாமே எங்களுக்கு மனசார நாங்கள் திருப்தியாக சாமி கும்பிட்டு நாங்கள் ஒவ்வொன்றுமே வந்துட்டு ஃபீல் பண்ணி எல்லாமே பண்ணோம். காணிமடத்துலேருந்து பூஜை முடிஞ்சு நாங்கள் வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்துட்டு சண்டைகள் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. அம்மா அப்பா வந்துட்டு இப்போ சண்டை வந்துட்டு போடுறதில்ல. ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க. எங்கள் எங்கள் கூடயுமே அப்பா வந்துட்டு நல்லா மிங்கிள் ஆகுறாங்க. ரொம் முதல்லலாம் வந்துட்டு அப்படி இருக்க மாட்டாங்க. சிகரெட் பிடிப்பார், இப்போ அதுவும் இல்லை. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்துட்டு எங்கள் படிப்புலேயும் வந்துட்டு முன்னேறி இருக்குது. நாங்கள் நான் நல்ல மார்க் வாங்கிட்டு இப்போ பிஎட் வந்துட்டு சேர்ந்துருக்கேன். பிஎட் டிகிரி இப்போ முடிக்க போகிறேன். டீச்சர் ட்ரைனிங் போயிட்டுருக்கேன். என் தங்கச்சியும் நல்ல மார்க்கில் வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்கா. அவளை கவர்மெண்ட் காலேஜில் வந்துட்டு சேர்த்தி விட்ருக்கோம். அதுக்கு முழுக்க காரணம் சுவாமி தான். அவங்களோட அருள் இல்லாமல் இது எதுவுமே வந்துட்டு நடந்திருக்காது. அவங்கள கும்பிட்டனால தான் எங்களுக்கு வந்துட்டு இவ்வளவுமே நடந்திருக்கு. சாமியை நாங்கள் வேண்டாத நாள் இல்லை. பரீட்சை எழுதும் போதெல்லாம் வந்துட்டு யோகிராம் சாமி அப்பா நாம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். சொல்லிகிட்டே தான் எக்ஸாம் எழுதுவோம். அதனால தான் நாங்கள் பாஸ் ஆகிருக்கோன்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். சாமி இருக்கிறனால தான் நீங்கள் பாஸ் ஆகிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாலுமே உண்மைதான். என் தங்கச்சி வந்துட்டு பாஸ் ஆகி கவர்மெண்ட் காலேஜில் மேக்ஸ் குரூப் எடுத்து படிச்சுட்டு இருக்கா. இப்போ இவ டென்த்து. இவளும் பாஸ் ஆயிடுவா, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாள். அதுவும் சாமி வந்துட்டு நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஒவ்வொரு விஷயமும் படிப்படியாக வந்துட்டு உயர்ந்துக்கிட்டு தான் போகுது. நாங்கள் இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லி அவங்களும் இதெல்லாம் வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து சேனல்ஸ்லாம் வந்துட்டு பார்க்குறாங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லிகிட்ருக்கேன். நாங்களும் டெய்லியும் பார்ப்போம். டெய்லி அப்டேட்ஸ்லாம் வரும். எங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நல்ல நல்லதாக தான் நடந்திருக்கு. சாமியோட அருள் எங்களுக்கு முழுக்க முழுக்க கிடச்சிருக்கு.
சாமி வந்துட்டு போன பிறகு என்ன ஃபீல் உணர்றீங்க?
சாமி வந்த பிறகு தான் வீட்டில் ஒரு நிலம் நெ நிலச்சி நிற்கிற அளவுக்கு வீடு வந்துட்டு இருக்குது.
நிம்மதி.
நிம்மதி இருக்குது, சந்தோஷங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களில் வந்துட்டு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். சாமி இருந்தனால தான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு எங்களுக்கு தெரியுது. சாமி அன்னைக்கு வந்துட்டு அப்பா ஃபஸ்ட் டைம் வரும்போது ஒரு அடி அடித்தார். அம்மா கண்ணுலேருந்து அவ்வளோ த கண்ணீர் வந்துச்சு. அவ்வளோ கஷ்டங்களை வந்துட்டு கண்ணீர் மூலியமாக அம்மா வந்துட்டு வெளிப்படுத்துனாங்க. சாமி அதை பார்த்தே புரிஞ்சுக்கிட்டாங்க, இதனால தான் கஷ்டம் வருதுன்னு. அந்த ஒரு அடினால் இப்போ எல்லாமே வந்துட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. எல்லாமே வந்துட்டு சுவாமி பண்ணால தான். அவங்க போட்ட அந்த பூ முதற்கொண்டு எங்களுக்கு ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு நல்லபடியாக நடந்திருக்கு.
அப்புறம் சாமியால் வந்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து குழந்தை இல்லைன்னு வந்து சாமிகிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க.
இன்னும் கரெக்டாக.
அப்போ அந்த பொண்ணு வந்து சாமிகிட்ட வந்து பேசி சாமி ஆசீர்வாதத்தால் இன்றைக்கி அந்த குழந்தை கன்சீவாக இருக்குது. அந்த பொண்ணு அந்த டெலிவரிக்காக அவங்க வீட்டில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு நல்லா டெலிவரி ஆகி நல்லா சந்தோஷமாக நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டுகிறோம். அதுபோக சாமி வந்து சொல்கிறது மாதிரி என்னுடைய குரலில் ஒரு குறள் எழுதியிருக்கேன். அமிழ்தமாம் கல்வி அருமறை கற்றானாகின் திறன் பதி திறன் கிடைக்கப் பெறுவர் என்பது அந்த குறள். அமிர்தம் என்று சொன்னால் ஞானம், கல் ஞானக்கல்வியை கற்றுக்கொள்வது. அந்த ஞானக்கல்வியை கற்றுக்கொள்வது மூலம்தான் வைராக்கியம், செல்வம், வைரியம் அனைத்தும் கிடைக்கப்பெறும் என்பது அந்த குறளுடைய பொருள். சாமி அடிக்கடி எல்லோரும் இப்படித்தான் வாழ்த்துவார்கள். ஞானம், கல்வி, அறிவு, அப்புறம் வந்து வைராக்கியம் அனைத்தும் கிடைக்கப்பெற்று அனைத்து செல்வங்களும் கிடைக்கப்பெற்று அனைத்து மக்களும் நீரூடி நன்றாக வாழ வேண்டும் என்று சாமிகள் சொல்வார்கள். அதே போல் இந்த குறள் வந்து அமைந்திருக்கிறது. அதை நான் வெளிப்படுத்த வேண்டும் என்றிருப்பதற்காகத்தான் இதனை நான் சொல்லியிருக்கிறேன். நன்றி.
ஜெய் Yogi Ramsuratkumar Maharaj கி
ஜெய்
ஜெய்.
வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், வெற்றி
ஜெயம் ஜெயம்.
ஃபேன் போட்டுருமா?
வெற்றி.